Friends, welcome to vickykeerthivlogs. இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போக போகிறோம்னா, அதோ பாருங்க, தென் திருப்பதி பெருமாள் மலை அடிவாரம். இதுக்கு வந்து தேரோட்டம் இன்னைக்கு. அந்த தேரோட்டத்தை பார்க்க தான் நம்ம போக போகிறோம். வாங்க எல்லாரும் ஜாலியாக போய் தேர் தேரோட்டத்தை பார்க்கலாம்.
இப்போ வந்து கோயிலுக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். கோயிலுக்கு சைடில் எல்லாமே பாருங்கள், கடைங்கள்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து காலையிலே போயிட்டோம், அதனால வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஈவினிங் டைம்லாம் ஒதுங்க கூட இடம் இருக்காது, அந்த அளவுக்கு கூட்ட நெரிசல் ஏற்படும். கொஞ்சம் உள்ள தொலைவாக போனால் தான் அந்த தேர் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ தான் நாங்கள் போ போனோம், அப்போ தான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டே இருந்தாங்க.
டடான் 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 தேர் வந்துருச்சு.
காலையில் வெள்ளனே போயிட்டோம். எல்லாத்தையும் அந்த சக்கரத்துக்கு கீழே வைப்பாங்கள்ல, அந்த போயிட்டே இருக்கையில பிரேக் மாதிரி, அதெல்லாம் வந்து செஞ்சிட்ருந்தாங்க ஒரு சைடு. நாங்கள் போயிட்டு அப்படியே சுற்றி மலைக்கு கீழே பயங்கர செம்ம வியூவாக இருந்துச்சு. அதெல்லாம் கவர் பண்ணி வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். பக்கத்தில் இருக்கவங்களாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, என்னடா ஃபோனை வச்சுக்கிட்டே இருக்காங்களேன்னு. நம்ம நம்ம வேலையை பார்க்கணும்ல, அதனால் நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தோம். தேர் வந்து முக்கால்வாசி ரெடி பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து தேர் இழுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் யாராவது இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். தே பார்த்துருக்கீங்களா, நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் முக்கியமாக. பாருங்கள், இந்த ஆசாரி தான் வந்து செஞ்சிட்ருக்காரு. அந்த பிரேக் மாதிரி சக்கரத்தை கீழே வைப்போம்ல, அந்த இது மாதிரி வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிருச்சு. நாங்கள் அதுக்குள்ளே வந்து மற்ற இடத்தெல்லாம் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். தேர் பாருங்கள், பிரம்மாண்டமாக எவ்வளோ பெரிய வீல் பாருங்கள் அதுக்கு. இப்போ வந்து நான் சாமி கும்பிட்டுட்ருக்கேன். சரி, எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு, ஓகே சாமி கும்பிட்டுறலான்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்ருக்கேன். முன்னாடியும் சா சாமி கும்பிடணும், தேருக்கு பின்னாடியும் சாமி கும்பிடணும். இதான் தேரோட அந்த வடம். இப்போ வந்து நாங்கள் வந்து கோயில் மலையை சுற்றி நிறைய கோயில் இருக்குது, அங்கெல்லாம் போய் சாமி கும்பிட்டு வரலாம், தேர் எடுக்க லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கோயிலுக்காக போய் சாமி கும்பிடலான்னு கிளம்பிட்டோம். பாருங்கள் வியூ எப்படி செம்மையாக இருக்குது பாருங்கள்.
ரெண்டு பேரும் சேர்ந்து நடந்து போகிறோம். பாப்பு குட்டிங்களை ஏன் கூட்டிகிட்டு வரலன்னு நீங்கள் கேட்கலாம். பாப்பு குட்டிங்களை வந்து காலையிலே செம்ம குளிர். நாங்கள் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லாம் கிளம்பிட்டோம். அவங்களாம் தூங்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அவங்கள எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டே வந்துட்டோம் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் மாமியார்கிட்ட. இது வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோவில். அந்த கோயிலில் போய் ஒரு தரிசனத்தை போட்டுட்டு அடுத்து வந்து இன்னொரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஆஞ்சநேயர் சிலை ஒன்று இருக்குது, பஞ்சமுக ஆஞ்சநேயர்னு சொல்லிட்டு. அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு அதுக்கும் கிளம்பிட்டோம். பக்கத்தில் போலீஸ்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் டைம் ஆக ஆக பயங்கரமான கூட்டங்கள்லாம் வரும். நாங்கள் காலையிலே போனதுனால தப்பிச்சிட்டோம். ஒரு பதினோரு மணி போல் போனவங்களாம் வந்து செம்ம கூட்டமாக இருக்குது, போகவே முடியல போகவே முடியல அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு ஒரு சூடத்தை கொளுத்தி ஒரு வேண்டுதல் ஒன்று போட்டாச்சு. சாமி எல்லாருமே தரிசனம் பண்ணிக்கோங்க. இது வந்து தென் திருப்பதி அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு. பெருமாள் மலை ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நினைத்ததெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் நீங்கள் நல்ல வேண்டுதலாக இருந்து இருந்தீங்கன்னா. அதை சுற்றி பாருங்கள், எவ்வளோ இயற்கை. மலை தான், மலைக்கு கீழே தான். மலைக்கு மேலே வந்து ஒரு பெருமாள் கோவில் இருக்குது, அதுக்கு வந்து போகலாம். இப்போ பஸ் எதுவும் விடலை, தேரோட்டம்னால கீழே தானே விசேஷம். மேலே இருக்க சாமி கீழே வந்துட்டாங்கல்ல, அதனால் மேலே யாரையும் அனுமதி கொடுக்கல. அதனால் மேலே போகலை நாங்கள். கீழே தான் வந்து கோயிலை சுற்றி, மலையை சுற்றி கோயில் இருக்கும். அந்த கோயிலெல்லாம் ஒவ்வொரு கோயிலாக போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவாமியோட பாதம். இப்போ நான் சுற்றிட்டு இருக்கேன்ல, இது வந்து சுவாமியோட பாதம். அந்த பாதத்துக்கு ஒரு சூடத்தை கொளுத்திட்டு அதோட கோயிலை நல்லா மூணு வாட்டி சுற்றி வந்து சாமி கும்பிட்டாச்சு ஃபைனலாக. அடுத்து வந்து என்னோடய மோஸ்ட் மோஸ்ட் ஃபேவரட், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கடவுள். அடிக்கடி இந்த பிளேஸ்க்கு போவோம் நானும் எங்கள் ஹஸ்பண்டும். ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு இடம்னு கூட சொல்லலாம். அது என்ன சிலை என்னன்னு சொல்லிட்டு இப்போ நீங்களே பாருங்கள். என்ன எனக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்துக்கோங்க. இவர் தான் கருடர். இந்த கருடர் தான் நாங்கள் லவ் பண்ண டேஸ்லேருந்து நாங்கள் அடிக்கடி இந்த இவர்கிட்ட தான் போய் வேண்டிக்குவோம், நல்லதே நடக்கணும், எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி லவ் பண்ண புதுசுலேயே நல்லா வேண்டி ப்ரே பண்ணிக்கிட்டோம் இவர்கிட்ட தான். கண்டிப்பாக நீங்களும் வேண்டிக்கோங்க, நீங்கள் நினச்சதும் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு. அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு மறுபடியும் சரி ஓகே தேர் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே கொஞ்சம் அது கொஞ்சம் மலைக்கு மேலே ஏறணும். இப்போ நம்ம பார்த்தோம்ல கருடர், அது வந்து மலைக்கு மேலே ஏறணும். மேலே ஏறி ஒரு சூடத்தை கொளுத்தி சாமியை கும்பிட்டு கீழே வந்தாச்சு.
ஒரு வழியாக வந்துட்டோம்.
இப்போ போய் நம்ம ஃபைனலாக தேர் வந்து எடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறத போய் பார்க்கணும். இறங்கி ஏறையிலையும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இறங்கையில சர்ரு சர்ருன்னு சர்க்கிள் மாதிரி இருக்குது, நடக்கவே <laughs> முடியல. தேர் வந்து இப்போ புறப்பட தயாரான நிலையில வந்து நிற்கிது. சாமிக்கு வந்து தீபாதாரா தீபாராதனையெல்லாம் காட்டிட்டு அப்புறம் கோயில் பெரியவங்களுக்கெலாம் வந்து இது அது என்ன சொல்லுவாங்க, தலையில் ஒரு கிரீடம் மாதிரி வைப்பாங்களே, அது மாதிரிலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தேர் இழுப்போம் அப்படின்னு சொல்லி எல்லா சாஸ்திரங்களும் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பாருங்க பேசிகிட்டு இருக்காங்க, தெரியுதா? சாமி கும்பிட்டு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு மூணு டைம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் தேர் எடுப்பாங்க. அதுக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க தான் வந்து இந்த கோயிலோட முக்கியஸ்தர்கள், மாலை போட்டுட்ருக்காங்கல்ல அவங்க எல்லாருமே. செம்ம கூட்டம் வந்துருச்சு பாருங்களேன். நாங்கள் வந்த ஸ்டார்டிங்கில் யாருமே ஒருத்தருமே இல்லை. நாங்கள் அங்கே போயிட்டு வரத்துக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ கூட்டம். இன்னும் தேர் இழுக்கையில் பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கரமான கூட்டம்லாம் இருந்துச்சு. நீங்கள் பார்ப்பீங்க, வெயிட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ கூட்டம் பாருங்க. காலையிலே எல்லாருமே வந்துட்டாங்க. இந்த வாட்டி ஈவினிங் வந்து அதுக்கு மேலே பயங்கர கூட்டமாக இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. மார்னிங்கே கூட்டம் தாங்க முடியல. எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பெருமாளுக்கு வந்து மேலே கொஞ்சம் அலங்காரங்கள்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கீழே எல்லாமே தேங்காய் வாழைப்பழம்லாம் கீழே சிறப்பு வைப்பாங்கல்ல, அது மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா வேண்டிக்கோங்க கடவுள்கிட்ட, நல்லதே நடக்கும். தெரிகிறாரா வெங்கடாஜலபதி பெருமாள்? இதில் வந்து ஒரு தாத்தா வந்து அலகு குத்திட்டு எல்லாருக்குமே வந்து விபூதி வச்சு விட்டுக்கிட்டு இருந்தார். நான்லாம் பாருங்க, ஐயோ என்னடா அவ்வளோ நேரம் ஆகுதே இன்னும் இழுக்கலையேன்னு சொல்லி ஒரே யோசனையிலேயே நின்றுக்கிட்டு இருந்தேன். பயங்கர கூட்டமாயிருச்சு. நாங்களாம் ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள் லாஸ்ட்டாக நின்றுட்டுருக்கோம் தேரை இழுக்கிறதுக்காக. நிறைய பேர் நமக்கு பின்னாடி இருக்காங்க. செம்ம கூட்டமாயிருச்சுங்க. போ நல்லா வேண்டிக்கோங்க. நீங்கள் மனசில் நினச்சது எல்லாமே நடக்கும். அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. வர் வந்து தான் நீங்கள் பார்க்கணுன்னு இல்லை, இப்படியே கூட நீங்கள் வேண்டிக்கலாம். கடவுள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கார்ல, அவருக்கு கேட்கும். எல்லாரும் வேண்டிக்கோங்க. இழுத்தாச்சு ஃபைனலாக தேரை ஒரு வழியாக. எவ்வளோ கூட்டம் பாருங்க, எவ்வளோ போலீஸ் பாருங்க, எவ்வளோ ஒரு பாதுகாப்புக்காக நிறைய இது பண்ணியிருந்தாங்க காவல்துறையிலேருந்து. தேர் இழுத்ததையும் பாருங்கள். தேங்காய் வாழைப்பழம்லாம் வந்து சிறப்பு வைக்கிறாங்க. வர வர அப்படியே வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே உடச்சி கொடுத்துருவாங்க. வெளியூர்லேருந்து வரவங்களுக்குலாம் வந்து தேருக்கு முன்னாடியே உடச்சி கொடுத்துருவாங்க. எங்களுக்கு எங்கள் ஊர்க்காரங்களுக்கெலாம் வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு மண்டபம் இருக்குது. தேர் சுற்றி எங்கள் மண்டபத்துக்கு வரையில தான் வந்து எங்கள் ஊர்க்காரங்களாம் வந்து இது மாதிரி தேங்காய் வாழைப்பழம்லாம் சிறப்பு வைப்பாங்க. அந்த மண்டபத்தை நாங்கள் காட்டுறோம், வீடியோ எண்டிங்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த மண்டபத்தை நீயும் பாரு நீங்களும் பாருங்கள். மண்டபம்னா ரொம்ப பெருசு இல்லை, எங்களுக்கான இடம் ஒன்று ஒதுக்கியிருப்பாங்க. அந்த இடத்துல பந்தல் போட்டு எங்கள் ஊர்க்காரங்க எல்லாருமே அங்கே சாப்பாடெலாம் போடுவாங்க. தண்ணி, பிஸ்கட்டு, மோர், ஜூஸு, இது மாதிரி. அன்னைக்கு தேர், நேற்று தேர் நடந்தது. நேற்றைய தினம் வந்து யாருமே பட்டினி கிடையாது. துறையூர் பெருமாள் மலை அடிவாரத்து சைடில் இருக்கவங்க யாருமே வந்து பட்டினி கிடையாது. அந்த அளவுக்கு சாப்பாடு போடுவாங்க. வயிறார சாப்பிட்லாம், நிம்மதியாக இருக்கலாம். பாருங்க, அப்படியே கும்பல் சேர்ந்துட்டாங்க. சரி, ஓகே, தேர் இழுத்தாச்சு. அடுத்து அப்படியே போய் நம்ம மண்டபம் காட்டுறேன்னு சொன்னேன்ல, அந்த மண்டபத்தை பார்க்கலாம் வாங்க. கடைங்கள்லாம் இப்போ தான் எடுத்தே வச்சுருக்காங்க.
தெரியுதா உங்களுக்கு? இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஈவினிங் டைமில் தான் பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். ராட்டனம் இது மாதிரி கடைங்க, அப்புறமேட்டுக்கு ஸ்நாக்ஸு, பானிபூரி இது மாதிரிலாம் ஷாப்லாம் போட்டிருப்பாங்க. நல்லாயிருக்கும். ஈவினிங் டைமில் எங்களால் வீடியோ எடுக்க முடியல. அவர் ஒர்க் போயிட்டாரா, அதனால வந்து சூழ்நிலை நமக்கு அமையலன்னு சொல்லலாம். பரவாயில்ல, எப்படியோ.